யூடியூப்காரன் செல்லு ஒழுங்கா பண்ணி விட்டுறாங்க. பார்க்கலாம். ஐயோ, சாரி சாரி, டவர் கட் ஆயிடுச்சுங்க. சாரி சாரி, டவர் கட் ஆயிடுச்சு. ஃபோன் வேறு அடிக்கடி ஃபோன் வேறு வருதா? ஃபோன் வந்தாவே டவர் கட் ஆகுது. நம்ம லைவ் வேற எவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்கு பாருங்க. சை, கடுப்பாகுது இந்த மாதிரி லைவ் போகிறது. அதுக்கப்புறம் வந்து யார் யார் வந்து ஊறுகால் இல்லை இல்லை, இப்போ ஓகே, இப்போ ஓகே. ராமகிருஷ்ணா அண்ணா இருக்கிறீங்களா? அப்புறம் நம்ம முகில் அண்ணா, சிவானி, ராம் எல்லாரும் இருக்கிறீங்களா? அப்புறம் யாரும் இல்லாத டீ கடையில் டீ ஆத்தணும். நானும் ஏதேதோ ஒரு மேஜிக் பண்ணுறேன், வீடியோ
வில்லேஜ் பாய் வாங்க வாங்க. வணக்கம், காலை வணக்கம்.
சாப்பிட்டீங்களா? ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? 13 லைக் தான் வந்திருக்குது இன்னைக்கு. என்ன பண்றதுன்னு தெரியலையே. யாராவது வந்துட்டு போயிருந்தா திருப்பி வந்து ஒரு லைக்கை போட்டுட்டு போங்கப்பா. இல்ல, யாராவது சப்போஸ் வந்துட்டு போயிட்டீங்கன்னா ஒரு லைக்கை போடுங்கப்பா.
வில்லேஜ் பாய்.
எப்பவுமே அட்லீஸ்ட் ஒரு 50 லைக்காவது வாங்குவோம். இன்னைக்கு பார்த்தா 14 லைக் தான் இருக்குது. ராமகிருஷ்ணண்ணா.
ஓ, சூளகிரி போயிட்டு இருக்குங்க. சூளகிரி.
ஆமா,
நானும் கிருஷ்ணன் சூளகிரி போயிட்டு இருக்கேன். சாப்பிட்டாச்சுண்ணா, சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
போக மாட்டாங்க சொன்னாங்க. உண்மையாவது
லைவ்ல வந்த அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
சொல்றாங்க. கொஞ்சம் சீக்கிரம்
இல்லைங்கண்ணா, 11 மணி போட்டுருக்கீங்க.
பாலன் ப்ரோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். சரி,
வாங்கண்ணா வாங்க. காலை வணக்கம்.
லைக் போட்டுருக்கடா, லைக் போட்டுருக்கிறியா?
மேல வில்லேஜ் பாய் வந்திருக்கிறாங்க. என்ன 11 மணின்னு போட்டு இருக்கீங்க என்ன?
டிவி ஐயா வாங்க. இனிய காலை வணக்கம் ஐயா. வண்டி ஓட்டிட்டு இருக்கிறதுனால கரெக்டாக கமெண்ட் வேற பார்க்க முடியல. ஸோ சாரி. பாலனா வாங்க பாலனா.
வாங்க வாங்க. குட் மார்னிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரதரா சிஸ்டரா தெரியல. வாங்க வாங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க. பாலண்ணா, டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ராதாகிருஷ்ணண்ணா, என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. நம்ம பழனி அண்ணா வந்திருக்கிறாரு. வாங்க பழனி அண்ணா, நீங்களாவது ஏதாவது ஒரு கமெண்ட் போடுங்க அப்படியே சிரிக்கிற மாதிரி.
சாப்பிட்டு 11 மணி.
நம்ம லைவ் வேற எங்க போயிட்டு இருக்குன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது.
என்ன வேலை செய்கிறீங்கண்ணா? சாப்பிட்றது 11 மணியா? என்ன வேலை செய்கிறீங்க?
சூளகிரி போயிட்டு இருக்கிறேனே ஒரு டூ வீலர்ல, அதுதான் சூளகிரி போயிட்டு இருக்கிறேன்.
என்ன வேலை செய்கிறீங்க சொல்லுங்க. 11 மணிக்கு சாப்பிடுவீங்களா?
வாங்க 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 நண்பர்களே. லைவ்ல என்னதான் பார்த்து பண்ணுவாங்களோ எனக்கே தெரியல.
வாங்க, 5 பேர் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஒரு 5-6 நாள் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன்.
லைக்ல கொஞ்சம்
ஐயோ ஆகுறதுலடா.
லைக்ல ஸ்லோவாக போகலான்றீங்களா? லைக் இன்னைக்கு லைவ் இன்னைக்கு தான் போட்டிருக்கிறேன். நான் இன்னைக்கு தான் லைவ் புதுசாக போட்டிருக்கிறேன்.
ನೀರು ಬರ್ತದೆ ಒಂದು ಚಿಕ್ಕದಾಗ ಒಂದ್ರ ಕಲ್ಸ್ಕೊಂಡ್ ಬಿಡ್ತಾ ಇರೋಣ, ಈ ತೋಟ ಪಕ್ಕ ಬಿಡ್ತಾ ಇರೋನೆ.
எந்த மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா? தரக்காரி மார்க்கெட்லையா? சொல்லுங்க. புதினா மார்க்கெட்டில் ஏதாவது ஒர்க் பண்ணால் புதினா போடுறேன், சொல்லுங்க.
ನೀ ರಾಜಪ್ಪ ಕೂಡ ನೀನು ಹೇಳ್ದಂಗೆ ಕೇಳಿ. ನೀನು ನಾವು ಬರ್ತಾ ಇದೀನಿ, ಅವ್ರಿಗೆ ಫೋನ್ ಮಾಡಿ ಹೇಳಿ. ಅಲ್ಲಿ ಡಬ್ಬಗಳಲ್ಲಿ ಕೆಳಗೆ ಅದೇ ನೋಡಿ. ಅಯ್ಯಯ್ಯೋ, ಜೀರೋ ಕಾಣಿಸ್ತಿದ್ಯಪ್ಪ இப்போ. என்ன இது ஜீரோ ஒயிட் ஜீரோ. என் வீட்டுக்காரிக்கு கொஞ்சம் கூட ஒரு அருவுன்றதே இல்லை மச்சி. 10 வாட்டி சொல்றேன்.
நீ 100 வாட்டி சொன்னோம், அதெல்லாம் நீங்கள் பழகிச்சுக்கிறீங்க.
இல்ல அப்படியே விட்டு விடுக்கோ ஒன்றும் ஆகுறது இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கிறேன். திருப்பி திருப்பி வந்து போன அடிச்சு அடிச்சு சாவடிக்கிறான்.
விற்கிறதெல்லாம் கொஞ்சம் மருந்து அதே விடுறது.
ஏய் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தா மேலே தூக்கிருப்பானே பார்த்து.
நம்ம செபில் டிவி ஐயாவுக்கே சிரிப்பு வந்துருச்சு பாத்தீங்களா?
ஆர்எம்சி மார்க்கெட்டில் வேலை செய்கிறீங்களா? சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா. பெங்களூரா? பெங்களூர்ல புதினாலாம் இல்லையா? புதினா வியாபாரம் இல்லாமல்.
யார் யாரெல்லாம் டீ சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கப்பா. டீ கடையில் வந்துருக்குறேன். நேரம் சில டைம் வந்து வேலை இல்லாத டீ கடையில் டீ காசு நம்ம எல்லாருக்கும் நல்லா டீ இந்தாங்க உங்களுக்கும் ஆசை தாங்க. தாத்தா பையன் பையன்
ஏங்கண்ணா டீ சாப்பிட்றீங்களா? டீ கடையில் இருக்கிறேங்க பாருண்ணா.
பையன் படிச்சு வெளியே நிற்கிறான். டீ குடிக்க வந்துருக்குறாங்க. பேசி பாருங்க, எவ்வளோ பாருங்க. அப்ப நீங்க என்ன டீ அப்படின்னு யோசிக்காதீங்க, டீயா சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்றீங்களா? டீ குடிக்கிறீங்களா? யார் யாரெல்லாம் டீ வேணும்னு சொல்லுங்கப்பா. என்னன்னு தெரியல, நம்ம சேனல்ல வந்து இப்போ ரொம்ப டிம்மியா போயிட்டு இருக்கு. இந்தாங்க டீ குடிச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? குடிச்சுக்கோங்க டீ. ராஜ்மேரி அக்கா இருக்கிறீங்களா?
அண்ணா இல்லை தம்பியா? ஏஜ் எவ்வளோண்ணா உங்களுக்கு?
சிஸ்டர் வாங்க, சிஸ்டர் வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம் சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க.
நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
சாப்பிட்றீங்களா? பையன் என்ன பார்த்துட்டு இருக்கிறாங்க. Thank you, same to you Palani Anna. Sister நம்ம லைவ் பாருங்க, என்னாச்சுன்னே தெரியல. சேனல் மானிட்டேஷன் பண்ணாவே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. பண்ண அப்படியாவது இருந்திருந்தா கூட அவர் 200 300 பேராவது பார்த்துருப்பாங்க. ராஜி அக்கா வாங்க, ராஜி அக்கா வாங்க வாங்க. டீ குடிக்கிறீங்களா ராஜி அக்கா? வேற என்னடா இப்படி கத்துறாங்க? 24வது லைக்கா? Thank you.
4 பேர் ஃபாலோவர்ஸ் பண்ணுறாங்களா? 4 பேருக்கு 2 பேருக்கு
இவர் தெரியும்டா எனக்கு, பெங்களூர் தான் அவரு. தெரியும் அவரு.
மார்க்கெட்டில் RMC மார்க்கெட்டில் வியாபாரம்.
சாப்பிடுங்க. யார் யாரெல்லாம் டீ சாப்பிட்றதுக்கு ஆசை இருக்கோ சொல்லுங்க.
பாரேன், இப்போதான் நான் வந்து சொன்னேன், இப்போதான் சொன்னேன். நான் என்ன பண்ணுறதோ ஒன்றும் தெரியல எனக்கு. இல்லை, இவங்க என்ன அருமையாக இருக்கா உங்க மாலா உங்கப்பா.
5 மணிக்கு தான் காஃபி குடிச்சேன். 25 தான் ஆகுதா? எங்களுக்கு 30 ஆகுதுண்ணா. டீ சாப்பிட்றீங்களா? டீ சாப்பிடுங்க.
ஒரு 5 நிமிஷம் இருங்கப்பா, 5 நிமிஷம், ஓகேவா? சில்லறை வச்சுக்கிறேடா. ஹலோ, ஏய், ಒಂದು 5 ನಿಮಿಷ ವೆಯ್ಟ್ ಮಾಡ, ನೀನು ಚೀಲ ಹತ್ರ ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಸರಿ ಆಯ್ತು, ಒಂದು 5 ನಿಮಿಷ ವೆಯ್ಟ್ ಮಾಡ, ಕೂಲಿ ಹತ್ರ ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ ಅಂತ ಹೇಳು. ಇದ್ರ ಹತ್ರ ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಚಿಲ್ಲರೆ ಹತ್ರ ಬರ್ತಾವನೆ ಅಂತ ಹೇಳು.
சரிங்க சரிங்க தம்பி. தம்பி என்னையே கூப்பிடுங்க.
ಏನೋ ಚಿಲ್ಲರೆ.
மார்க்கெட்டில் புதினாலாம் விற்க முடியுமா? புதினா விற்கிற மாதிரி இருந்தால் பாருங்க, புதினா அனுப்புகிறேங்க. என்ன விற்கிறீங்க மார்க்கெட்டில்? என்னென்ன விற்கிறீங்க? சூளகிரி தெரியுமா? சூளகிரி தம்பி, சூளகிரி தெரியுமா? புதுசாக லைவ் போட்டு இருக்கிறேன், ஒன்றும் பேசலை, பேசவும் அவ்வளோ தெரியாது.
இல்ல, அவங்க கூலி ஆளுங்க, நாங்க போறோங்க அப்படி இப்படின்னாங்களாம். இவருக்குள்ளே ஃபுல்லாக வருது எல்லாமே.
அதுல இருக்குதான்றல, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கிளாஸ் தண்ணி கழிச்சு விட்றது கொஞ்ச நேரம்.
அவங்க மதியத்துக்கு மேல வராங்களா அப்படின்னு 10 மணிக்கு வராங்க. காத்தாலே வந்துக்கிறாங்க எல்லாம்.
அரிசி பருப்பு மசாலா. ஓ, அரிசி பருப்பு மசாலா மார்க்கெட்டா? Okay okay okay.
Area லூஸ்ல வச்சுட்டு போனாங்க.
பாருங்க, சூளகிரி. சூளகிரி தெரியுமாங்க? சூளகிரியில் தான் போயிட்டு இருக்கிறேன், வண்டியில் போயிட்டு இருக்கேன்.
அக்கா வாங்க அக்கா, வாங்க அக்கா, வாங்க அக்கா. இனிய காலை வணக்கம் அனைவருக்கும், இனிய காலை வணக்கம். கொஞ்சம் மிஸ் ஆயிட்டேன்டா.
வண்டியில் பயணிருக்கேன் சூளகிரி.
ரொம்ப நேரம் யூரியா வேற ரூட்ல வச்சிருக்கிறான்னு எனக்கு அம்மா.
வீடியோ தேவையில்லைடா. வீடியோக்கு பதிலாக கோல் வாங்கிக்கிறா பீஸ்.
கோல்ல சீக்கிரம் சார்.
மருந்து கடை. மருந்து கடையெல்லாம் காட்டக்கூடாதா?
கோல்ல வந்து சீக்கிரம்.
மருந்து கடையெல்லாம் காட்டக்கூடாதா?
கல்லூரி சூர்யா 2 கிலோ. 2 கிலோ வேணும். ஒரு கிலோ.
ஆஃப் பண்ணு.
லூஸில் வேணும். மருந்து, பார் மருந்து இருக்குது.
வாரமந்தம்.